ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கடையிலேருந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே நான் வீட்டுக்கு வந்துட்டு கரெக்டாக ஆறரைக்கெலாம் நான் வீட்டுக்கு வந்துட்டு வந்தோடனே கை கால் மூஞ்சியை கழுவிட்டு வீட்டில் வந்து பூஜை அறையில் விளக்கு ஏற்றிட்டேன். அதுக்கப்புறமா வாசல்லையுமே விளக்கு ஏற்றிட்டேன். காலையில் போட்ட கோலம் அழியாமல் அப்படியே இருந்தது. எதுக்கு இன்னொரு டைம் கோலம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே கோலத்தோடையே நான் விளக்கு ஏற்றிட்டேன். அப்புறமா டின்னர் செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு காஃபி போட்டு குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் நான் காஃபி போட வந்திருக்கேன். எனக்கும் என் பையனுக்கும் மட்டும்தான். என் பொண்ணு வந்து காஃபி, டீ, பால் எதுவுமே குடிக்க மாட்டாங்க. எப்பயாவது ஒரு டைம் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து நான் போட்டு கொடுப்பேன்.
அப்புறமா அவனுக்கு வந்து பூஸ்ட்டு போட்டு எனக்கு இன்றைக்கி காப்பி குடிக்கணும் போல் தோணுச்சு. அதனால் நான் சன்ரைஸ் வந்து காப்பி தூள் வாங்கி வச்சுருக்கேன். அதில் தான் கொஞ்சம் போல் மட்டும் நான் போட்டுக்கிட்டேன்.
இதை அவங்களுக்கு ஆற்றி கொடுத்ததுக்கப்புறமா அதுக்கப்புறமா நானுமே காஃபி குடிச்சிட்டு இன்றைக்கி டின்னர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி தாங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் வாரத்தில் ஒரு மூணு நாள் அல்லது நாலு நாள் சப்பாத்தி தான் நாங்கள் வந்து சேர்த்துக்குருவோம். அதுக்கப்புறமா தான் நாங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். நீ நைட்டுமே உணவெல்லாம் நம்ம வந்து அதிகமாக சேர்த்துக்கலாம், சிறுதானியம் சேர்த்து நம்ம தோசை, இட்லி இந்த மாதிரி வந்து நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருக்கோம்.
இந்த சிறுதானிய
இந்த குட்டி விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் எல்லாருமே லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.